என்னுடைய பார்வையில் மட்டுமல்ல, உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையிலும் எம்ஜிஆர் ஏழை எளிய மக்களுக்காக தன்னிடம் இருக்கக்கூடிய எதையும் தருவதற்கு தயாராக இருந்த ஒரு வள்ளல், மனிதநேயம் மிக்க மாண்புடைய மனிதர். அவரால் வாழ்வு பெற்றவர்கள் பலர். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு சரித்திர நாயகனாக அவர் இறுதி வரை இருந்திருக்கிறார். அரசியலிலும் சரி, திரையுலகிலும் சரி, அவர் எதை நினைத்தாரோ அதை சாதித்திருக்கிறார். ஆக மிகச்சாதாரண வறிய வாழ்க்கை நிலையிலிருந்து எழுந்து பல்வேறு அவமானங்களை எல்லாம் சந்தித்து திரைப்பட உலகத்திலேயே கதாநாயகன் என்கிற இடத்தை பெறுவதற்கே மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி சிறிய சிறிய வேடங்களில் தோன்றி அதற்கு பிறகு திரை உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு அவர் உயர்ந்தார் என்பது ஒரு சரித்திரம். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து பிறகு அண்ணாவே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எம்ஜிஆருடைய முகத்தை காட்டினாலே லட்சக்கணக்கான வாக்குகள் வரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் செல்வாக்கை பெற்று பிறகு அந்த திமுகவிலிருந்து வெளியே வந்து அதிமுகவை உருவாக்கி முதலமைச்சராக அரியாசனத்தில் அமர்ந்தது வரையில் அவருடைய வாழ்க்கை முழுவதும் பார்த்தால் வியக்கத்தக்க சாதனைகளை படைத்த ஒரு மனிதர்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மனதில் நிற்பவர் யார்?